இப்போது sperm count நில் அப்படிங்கிறது வந்து அஹ், நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு சிலர் வந்து அஹ், பன்னெண்டு வயசில் வந்து ஏஜ் அட்டன் பண்ணிக்க மாட்டாங்க. எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் கூட ஏஜ் அட்டன் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பார்க்கும்போது அஹ், அந்த ஓவரி வந்து ரொம்ப ஷ்ரிங்க்டாக இருக்கும். கர்ப்பப்பை வந்து eight into five into three normal centimeter அப்படின்னா அந்த அளவு கூட வளர்ந்துருக்காது. அப்போ சுருங்கியே இருக்கும். அந்த மாதிரி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஹ் விதைப்பையும் வந்து ப்ராப்பராக வந்து வளர்ந்துருக்காது. டெஸ்டிஸோட சைஸ் வந்து ரொம்ப மினிமலாக இருக்கும். ஸோ உறுப்புகள் வந்து ப்ராப்பராக வளர்ச்சி அடைஞ்சாதான் அந்த ஸ்பெர்ம் ப்ரொடியூஸ் ஆகும். அப்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நில் sperm count நம்ம ஸ்பெர்ம் டெஸ்ட்டில் பார்த்த உடனே, செமன் அனாலிசிஸில் ஒரு ரிப்போர்ட்டில் காமிப்பாங்களே, பார்த்த உடனே ஒரு தடவை யூஎஸ்ஜி ஸ்க்ராட்டம் ஸ்கேன் எடுங்கன்னு சொல்லுவோம். அப்போ விதையினுடைய சைஸ் எப்படி இருக்குது, அதில் எதுவும் அடைப்புகள் இருக்கா, அந்த டக்டில் டியூப்ஸில் ஏதாவது அடைப்பு இருக்கா, இல்லை நீர்க்கட்டி ஏதாவது இருக்கா, எபிடிடிமல் சிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி எதுவும் அனட்டாமிக்கலியும் அவங்களுக்கு ஏதாவது உருவ அமைப்பில் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அப்போ ரீசன் கண்டுபிடிக்க முடியும்.